ஜூன் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:7. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை ஒரு சமூகமாக கூட்டி வந்து உம் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாக இந்த நாளை பார்ப்பதற்காக நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கரம் எப்போதும் எங்களோடு இருந்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, யாரெல்லாம் அவர்களுடைய நல்ல நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பிள்ளைகள் மற்றும் திருமண விழாக்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றும் இந்த குடும்பங்களில் நடப்பதற்கு நீரே உதவி செய்தருளும் இயேசுவே. தன் அன்பு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எப்போதும் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாப்பதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உம்முடைய நாமத்தை சொல்லி பாடி துதிப்பதற்காக இந்த வேளையிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பார்க்கின்றீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். உம்முடைய கரம் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகின்றதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் துவண்டு போகும் வேளையில் நீரே எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து எப்போதும் என்றென்றும் உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கும் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீராக வாழ்வதற்கும் நீர் எங்களுக்கு கற்றுத்தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் இயேசுவே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். ஒருபோதும் உமக்கு எதிராக நாங்கள் கிளம்பாதபடி நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, அப்பா, எங்களுக்கு சாத்தானின் தொல்லைகள் ஆண்டவரே எந்த விதத்தில் வந்தாலும் அப்பா எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே வெல்லுவதற்கு உம்முடைய அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களோடு என்றும் இருப்பதாக. இன்றைய நாளில் இயேசுவே, யாரெல்லாம் அப்பா எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் நிறைய ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், பல்வேறு விதப்பட்ட நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த வாழ்க்கை போதும் என்று நினைக்கும் அளவுக்கு அவர்களுடைய நோய்களை தாங்க முடியாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்ற மக்களை நிறைய ஆசீர்வதித்தருளும் ஏசப்பா. அப்பா, அவர்களுக்கு நீரே ஆண்டவரே விடுதலையை கொடுத்தருளும்.
என்றும் எப்போதும் அவர்கள் மீண்டும் உம்மை வந்து தொழுவதற்கும் அப்பா உம்மோடு அவர்கள் இணைந்திருப்பதற்கும் நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும். அப்பா ஆண்டவரே, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அந்த மக்களுக்கு ஆண்டவரே எந்த ஆண்டவரே இந்த வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டதா என்று தங்களுக்குள்ளே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புலம்பி தங்களையே அழித்து கொண்டிருக்கின்ற மக்களை நீரே ஆசீர்வதித்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், அப்படிப்பட்ட மக்களை நீர் ஆண்டவரே ஆண்டவரே ஒடுக்கப்பட்டவர்களையும் ஆண்டவரை மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்திரே அப்பா. அவர்களுடைய கூக்குரலை கேட்டருளும் இயேசுவே. நீரே அந்த குடும்பத்திற்கு பொருளாதார வசதிகள் மற்றும் எல்லா வசதிகளையும் நீரே ஆண்டவரே பெற்று கொடுத்தருளும். முதியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அப்பா, வயதான காலத்தில் அவர்கள் எப்போதும் எனக்கு யாரும் இல்லையே என்னை அன்பு செலுத்துவதற்கும் என்னை பார்ப்பதற்கும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அவர்கள் என்ன செய்யலாம் என்று ஆண்டவரே பல நேரங்களில் தகப்பனே இந்த வாழ்க்கை எனக்கு போதும், என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரே பாரும் அப்பா. அவர்களுடைய மனநிலையை நீரே அறிந்து அவர்களுக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும். தந்தையே, படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல படிப்பு திறனையும் நல்ல ஆண்டவரே புத்தியையும் கொடுத்தருளும். ஆண்டவரே, படிக்கும் காலங்களிலே சுவே தேவையற்ற ஆண்டவரே வீணாக அவர்கள் நேரத்தை செலவிடாமல் ஆண்டவரே உண்மையாக ஆண்டவரே அவர்கள் படிப்பு காரியங்களை குறித்து திட்டமிட்டு சரியான முறையில் ஆண்டவர் படிப்பதற்கு நீரே அவர்களுக்கு நல்ல புத்தியையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தருளும். அன்பு நேசரே, இன்றைய நாளிலே சுவே அந்த குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே மனவேதனையால் ஆண்டவரே தத்தளிக்கின்ற மக்களை பார்த்தவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்த அந்த குடும்பத்தில் ஆண்டவரே மீண்டும் ஒரு மகிழ்ச்சி நிரம்பும்படியாக செய்யும் கர்த்தாவே. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். வெளிநாடுக்கு செல்கிறவர்கள், வெளிநாடில் ஆண்டவர் தங்கி வேலை செய்கின்றவர்கள் ஆண்டவரே எல்லாரையும் நீரே பாதுகாத்தருளும். ஆண்டவரே, அவர்களுடைய தொழில் தகப்பனை நீரே முன்னேற்றத்தை கண்டு எப்போதும் அந்த குடும்பத்திற்கு உற்ற தலைவராக இருந்து நீரே ஆசீர்வதித்து எப்போதும் எல்லோரும் எவ்விதத்திலும் தகப்பனை கடவுளை தேடுகின்ற பிள்ளைகளாக, கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே வேதத்தை குறித்து ஆண்டவரே உண்மையான புரிதலோடு அவர்கள் படிக்கும்படியாக இயேசுவே அதை வாழ்வாக்கும்படியாக செய்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். எங்களையே முழுமையாக பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. உமக்கே நன்றி செலுத்துகின்றோம். எங்களை வாழ வைக்கின்ற தெய்வம் நீரே என்று என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்பி எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.